வணக்கங்க. இன்னைக்கு சிவின் சுவையில் சாம்பார் சாதம் எப்படி செய்வது என்றும் அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க வீடியோக்குள் போய் பார்க்கலாங்களா? இப்படி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்க. பச்சரிசி 250 கிராம் கப்பில் ஒரு கப், துவரம்பருப்பு 250 கிராம் கப்பில் ஒரு கப், கடலை எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், நெய் 3 டேபிள் ஸ்பூன், கரைத்து வைத்த புளிக்கரைசல் 150 ml, சின்ன வெங்காயம் 20, காய்ந்த மிளகாய் 3, பெரிய வெங்காயம் பாதி, கட்டி பெருங்காயம் 2 பீஸ், கடுகு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 3 கொத்து, வெல்லம் சிறிது, தக்காளி 3, கத்திரிக்காய் 1, வேக வைத்த பச்சை பட்டாணி 100 கிராம் கப்பில் அரை கப்பு, கேரட் 2, பீன்ஸ் 10, முருங்கைக்காய் 1, அவரைக்காய் 10, முந்திரி 15, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி இலை கைப்பிடி அளவு, சாம்பார் பொடி அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 2 பீஸ், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 15, கசகசா 1 டீஸ்பூன், கொத்தமல்லி விதை 2 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 4, வெந்தயம் 1/4 டீஸ்பூன். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்குங்க. வாணலி நல்லா சூடானோடனையும் எடுத்து வச்ச கொத்தமல்லி காய்ந்த மிளகாயை சேர்த்து ஒரு நிமிஷம் வருங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்குங்க. ஜீரகம், மிளகு, கசகசா சேர்த்து வறுத்துக்குங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. மிதமான தீயில அடுப்பை வச்சு வறுத்துக்குங்க. அதிகப்படுத்தாதீங்க. கருகுனா டேஸ்ட் மாறிடுங்க. அதனால் இந்த அளவுக்கு மீடியமான ஹீட்டில் கருகாமல் வறுத்து எடுத்துக்குங்க. மீண்டும் அதே வாணலியில் சிறிது 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் சேர்த்துட்டு அது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பொன் வறுவலாக வர்ற மாதிரி வறுத்துக்குங்க. பொன் வறுவலாக வந்த பிறகு நாம் முதல்ல எடுத்து வச்ச தட்டுலேயே மறுபடியும் அந்த இதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஆற விட்டுருங்க. 250 கிராம் கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்குங்க. அதே கப்பில் ஒரு கப் துவரம் பருப்பும் எடுத்து தண்ணீர் ஊற்றி ஒரு 3 முறை நன்றாக கழுவி 15 நிமிடம் ஊற வச்சிருங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் பருப்புக்கும் ஒரு கப்புக்கு 3.5 கப் வீதம் 7 கப் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அது கூட அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா பருப்பு வேகும், சாதம் நல்லா கலர் கிடைக்கும். துவரம் பருப்பையும் அரிசியும் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அரிசி பருப்பு இரண்டையும் குக்கரில் இருக்கிற தண்ணியில் சேர்த்து மூடி வச்சு குழைய நல்லா வேக வைக்கணும். சாதம் வேக வைக்கிறதுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதை விட ஒரு 2 விசில் சேர்த்து விடுங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடானோன்னையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க.
அது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயும் நெய்யும் சூடானோன்னையும் 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிந்த பிறகு 2 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை முழுசாக கட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. அது கூட பாதி பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த பிறகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி விடுங்க. வேக வைத்த பச்சை பட்டாணி 1/2 கப் அளவு எடுத்து சேர்த்துக்குங்க. ஓரளவு பெரிதாக நறுக்கிய கேரட் பீன்ஸ் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ முருங்கைக்காயும் அவரைக்காயும் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. காய்கறிகள்லாம் எண்ணெயில் 2 நிமிஷம் வதங்கட்டும். கத்திரிக்காயை கொஞ்சம் பெரிதாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் வதக்கி விடுங்க. எப்பொழுதுமே காய் ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதங்குனா அது டேஸ்ட்டே தனியாக கிடைக்குங்க. காய்கள்லாம் 2 நிமிஷம் நல்லா வதங்கிய பிறகு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. எல்லாம் கலந்து வதங்கி வரட்டும். பொடியாக நறுக்கிய 3 நாட்டு தக்காளி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதோட நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா காய்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உப்போடு கலந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. காய்கறிகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வேக ஆரம்பிக்கும் போது ஒரு 400 ml அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. காய் முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். 2 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டுங்க. வெந்த பிறகு ஒரு மூடி போட்டு வைத்து 5 நிமிடம் நன்றாக வேக விடவும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு வறுத்து ஆற வச்சோம் இல்லைங்களா கொத்தமல்லி, அதையை சேர்த்து நல்லா மூடி வச்சு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நைஸ் பவுடராக அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குங்க. மூடியை திறந்து காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு. இப்போ 150 ml புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விடுங்க. உடைத்து வைத்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர்னுடைய மூடியை திறந்துடலாம். மூடியை திறந்த பிறகு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, சாதம் மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. உப்பு சாதத்தோடு நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு கிளறி விடுங்க. 3 நிமிஷம் காய்கறிகளெல்லாம் நாம் சேர்த்த பொருளோட ஒன்று சேர்ந்து கலந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நாம் வறுத்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். அதுக்கு பேர் மேம்பொடி. அந்த மேம்பொடியை கடைசியாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. கலந்து விட்டுட்டு 1 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நன்றாக கொதிக்கும் போது தான் அந்த பொடியோட டேஸ்ட்டு முழுசும் காய்கறியில் கலந்து வரும். நிமிடம் கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு வேக வைத்த காய்கறிகளெல்லாம் சாதத்தில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாம் சாதம் காய்கறிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா 3 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. சாதம் குழைவாகத்தான் இருக்கணும். சாதம் கெட்டியாக இருக்கக்கூடாது. இதுதாங்க சாம்பார் சாதத்தோடைய பதம். இப்படி ஊற்றும்போது நல்லா கலகலன்னு உழுவணுங்க. இந்த கெட்டியாக உழுவக்கூடாது. கிளறும்போது காய்கறிகள்லாம் பாதி அளவு உடைஞ்சி சாதத்தோட நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கிளறி விடணும். பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அதையும் நல்லா 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அந்த கொத்தமல்லி இலையினுடைய வாசம் சாதத்தில் சேரும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வச்சுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்குங்க. வச்சுட்டு 15 முந்திரியை உடச்சி சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு பொன் வறுவலாக வர்ற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு பொன் வறுவலாக வந்த பிறகு சாதத்தில் சேர்த்துருங்க. சாதத்தில் சேர்த்துட்டு முந்திரி நெய் எல்லாம் சாதத்தில் நல்லா கலந்து வர்ற மாதிரி 1 நிமிஷம் கலந்து விடுங்க. பல வகையான காய்கறிகள்லாம் ஒன்றா சேர்த்து செய்த சாம்பார் சாதம் அல்டிமேட்டாக ஜம்முன்னு ரெடியாகி வந்துருச்சுங்க. சுவையான சாம்பார் சாதத்தை ஒரு தட்டில் எடுத்து வச்சு பரிமாறிட்டு பிறகு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னுடைய வீடியோ பார்த்த எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?